Welcome to Viji daily vibe. இன்றைக்கி ஒரு சும்மா சின்ன கெட் ரெடி வித் மீ தாங்க. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன லன்ச், என்ன பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்கின் கேர் முடிச்சிட்டுங்க. குளிச்சுட்டு ஸ்கின் கேர் முடிச்சுட்டு மாய்ஸ்சரைசர், அப்புறம் சன்ஸ்க்ரீன், அப்புறம் ஒரு பாண்ட்ஸ் பவுடர், அவ்வளோதாங்க நம்ம மேக்கப்பு. அப்புறம் ஐலைனரு, இதுதான் நம்ம மேக்கப்பு. எல்லாம் மெதுவாக போட்டுட்டு, ஏன்னா வந்து ஸ்கின் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால் வந்து ரொம்ப கேர் பண்ணி இப்போ பார்த்துட்ருக்கேன். ரொம்ப டல்லாகவும் ஆகிட்டேன், எனக்கே தெரியுது என்னை பார்த்தாலே. என்னமோ வீடியோக்கு என்னமோ கொஞ்சம் கலராக தெரியுது, ஆனால் வந்து நேரில் கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கேன். ஏன்னே தெரியல. குழந்த பிறந்தாலே ஸ்கின் டோன் எல்லாமே மா மாறிடுச்சுங்க. உங்களுக்கும் இப்படி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே சேஞ்ச் ஆகிருப்பீங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க சேஞ்ச் ஆகிருச்சு, ரொம்ப சேஞ்ச் ஆகிட்ட அப்படின்னு. கன் சன் நான் எப்போ சன்ஸ்க்ரீன் வாங்கினனோ அப்போ இருந்து வெயிலே இல்லைங்க. எல்லோரும் என்னை திட்டிடாதீங்க, ஏனே தெரியல. மழையோ மழை, கோயம்புத்தூரில் சரியான மழை. நான் எப்போ அந்த சன்ஸ்க்ரீன் போய் வாங்கினனோ, சரி சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேங்க. அப்புறம் கோவில் போனோம். அப்புறம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம், கடை வீதியெல்லாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. உங்களுக்கு அந்த ஸ்னாப்பி போய் பார்த்தீங்களா? பார்த்துருந்தா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னியும் நான் நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு போவேங்க. இன்னும் நிறையா வ வந்துடும் சொன்னாங்க. நான் போய் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் நான் போடுறேன். ஆனால் நீங்கள் போயிருந்தீங்கன்னா, என் வீடியோ பார்த்து போயிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொ நீங்கள் எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். இந்த ஸ்கின் கேருக்கே ஒரு மணி நேரம் ஆகிடுதுங்க. அது பண்ணி இது பண்ணி அப்புறம் தலையெல்லாம் ட்ரை பண்ணி, குளிர் வேறங்க. மூணு நாளாக அப்படியே சுருங்கி தான் படுத்துட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் எந்திரிச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு எனக்கு. அதுவும் இல்லாமல் வெளியும் போகவே முடியலங்க. மழையோ மழை, கிளைமேட்டெல்லாம் மோடமாக இருக்குது, டமால் டுமில் சவுண்டெல்லாம் கேட்குது, இடி. அதனால் நாங்கள் வெளியவே போகல. சரின்னு சொல்லிட்டு சரி சாட்டர்டே சண்டே வச்சு நம்ம வந்து ஏதாச்சும் வெளியே போகலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நீ எக்ஸாம் வேறு ஆஃப் இயர்லி வேறு வந்துடும் நெக்ஸ்ட் வீக்கு. அதுவும் பார்க்கணும். டியூஷன் சேர்த்தலாமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருக்குது. ஏன்னா வந்தோடனே தூங்கிடுறா, என்ன பண்ணுறதுனே தெரியல. சாப்பிட்டு தூங்கிடுறா. பயந்துக்காதீங்க, அவ்வளோதான் என்னோடய மேக்கப் முடிஞ்சிச்சு. நான் இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு நீ லன்ச் தான் செய்ய போகிறேன். வாங்க என்ன லன்ச் என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க கோவிலுக்கெலாம் போயிட்டு வரக்குள்ள.
நல்ல வேலைங்க.
ஃப்ரிட்ஜில் இருந்து காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போனேன்.
ஒன்றும் இல்லைங்க, கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு காய் சாப்பாடு மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. வெளியே போயிட்டு வந்தோடனே மணி ஒன்றாயிருச்சுங்க. அதனால் காய் சாப்பாடு ரெடி பண்ணிடலாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி, கடலெண்ணெய் ஊற்றி இதை வணக்கிக்கணுங்க. அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான். மூணையும் போட்டு வணக்கிட்டு வேணுங்கிற மசாலா வந்து போட்டுக்கணுங்க. பாருங்கள், கட் கூட பண்ண எனக்கு டைம் இல்லை. ஏன்னா மணி ஒன்றுக்கு மேலே ஆகிப்போச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கட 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 கடன்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரத்துலேயே பண்ணிட்டேன். அப்புறம் தொட்டுக்கறக்கு என்னென்னலாம் கேட்காதீங்க, எனக்கு ஒன்றுமே செய்யலை. காலையிலேயே செ செஞ்சு வச்சுருவேங்க. ஆனால் வந்து சரி கோவிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சுக்கலான்னு பார்த்தா வண்டி எங்கெங்கோ போயிடுச்சு, கடை வீதியெல்லாம் போயிடுச்சு. அதனால் இனிமேல் வந்து செஞ்சு வச்சுட்டு தான் நம்ம நகரவே வேணுங்க. தக்காளி ரொம்ப விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. என்னடா இப்படி விலை ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நான் டூ வீக்லி டூ டைம்ஸ் வாங்கிடுவேன் தக்காளி. அப்புறம் இப்போ பார்த்தா கிலோவோ எழுபது ரூபாங்கிறாங்க. நான் எழுபது ரூபாய்க்கே மூணு கிலோ வாங்கிடுவேங்க. அப்படி தான் தக்காளி வாங்கிட்டு இருந்தேன். ஐம்பது ரூபாய்க்கே மூணு கிலோன்னு தான் இங்கே விற்றுட்டு வருவாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட்லேயே விற்றாங்க ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு கிலோன்னு. அதே வாங்கியிருந்தேன். நல்லா தான் இருந்தது. அதான் கழுவி நல்லா நீட் பண்ணி வச்சுருந்தேங்க. நீங்கள் காய்கறி வாங்கினாவே உப்பு தண்ணியில், உப்பு அதாவது நல்ல தண்ணியில் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, மஞ்சள் தூள் போட்டு கழுவி உள்ளே வச்சுருங்க. பால் பேக்கெட்டு, தயிர் பேக்கெட்டு, அப்புறம் தக்காளியெலாம் அப்படியே வச்சுருங்க. ஒன் டே ஃபுல்லாக வெளியே வச்சுட்டு அப்புறம் உள்ளே எடுத்து வச்சு பாருங்கள். ஒரு டூ வீக்ஸ் இல்லைன்னா ஒன் வீக்கு ஃபுல்லாக வருங்க. அந்த காய்கறிகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன தண்ணியோடு வைக்கக்கூடாது. இல்லைன்னா நீட்டாக ஒரு பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எடுக்கும் போதும் கூட கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கலாம். அப்படி பண்ணிக்கலாம். நம்ம ஆஸ் யூஸ்வல் கொரோனா டைமில் எப்படி பண்ணோமோ அதே தாங்க ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஏன்னா எனக்கு அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. காய்கறிகளும் கல் உப்பு சேர்த்துனாவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் வேணால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. என்னன்னே தெரியலங்க, நல்லா தான் இருக்கிறேன். ஆனால் வந்து இந்த வீடியோ போட்டதுலேருந்து என்னாச்சுன்னு எனக்கே கண்டுபிடிக்கவே முடியல. அதை யோசிச்சதை யோசிச்சுட்டே இருக்கேன், என்ன ஆகுது என்ன ஆகுது அப்படின்னு. சரி கண்டுபிடிக்கலாம் என்ன தான் ஆகுது அப்படின்னு. ஏன்னா என்னால் வீடியோ போட முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல, என்னன்னே தெரியல. சரி இப்படி தான் ஸ்டார்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு மனசை தேற்றிட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாங்க. காய்கறிகளை சேர்த்திக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் காய்கறிகளாக சேர்த்திக்கலாம். நான் உப்பு தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தாங்க நான் ஆட் பண்ணினேனே. அப்போ தான் காயும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. புதினா இல்லைங்க, இன்னும் எங்கள் வீட்டு புதினாவே இன்னும் வளரல, கொஞ்சம் தான் வளர்ந்துருக்குது.
சரி அது வளரட்டும்னு விட்டுட்டேன். சரி கொத்தமல்லி மட்டும் இருந்தது, கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவசர சமையல்லாம் நடக்குமான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நான் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து இதுதான் ஸ்டார்டிங், அதனால் எனக்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு எனக்கு சரியாக தெரியல. கரெக்டான எடிட்டிங் எல்லாமே தெரியுது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியல. நான் போக போக கற்றுக்குவேன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸில் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூப்பராக பண்ணுறாங்களா அப்படின்லாம் தோணுது. ஆனால் நம்மளால் அப்படி பண்ண முடியலையேன்னு தோணுது. சரி நம்மளும் கற்றுக்கலாம், அதுக்கான டைம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டே போயிடுங்க. யோசிச்சு யோசிச்சவே ஃபுல் டே போயிடும். அது பண்ணுறோமோ இல்லையோங்க, அந்த ஃபுல் டே யோசிக்கிறதுலையே போயிருங்க. நீங்களும் அப்படியானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காய்க்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்குவேங்க. அப்புறம் அரிசிக்கு ஒரு மூணு டம்ளர், மொத்தம் அஞ்சு டம்ளர் ஊற்றிக்குவேங்க. அதாவது இது காய்க்கும், அதாவது ஒரு அரை கிலோ காய்க்கு, அரை கிலோ இல்லைன்னா கால் கிலோ தான் நினைக்கிறேன். கால் கிலோ காய்க்கு அப்புறம் வந்து ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு எங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும். மிச்சமே ஆகுங்க இது. மிச்சமானால் நாங்கள் நைட்டு சாப்பிட்டுக்குவோம். இல்லை இல்லைன்னா கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட், கொஞ்சம் டின்னர், கொஞ்சம் சாப்பாடு அப்படியும் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இல்லைன்னா நாங்கள் டின்னராகவும் சாப்பிட்டுக்குவோங்க சில டைம். நீங்களும் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டெல்லாம் இழுத்துட்டு வரும்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, வாசனையெல்லாம் செமையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளுங்க. என்ன அந்த கரம் மசாலா அதோட ஃப்ளேவர் தாங்க செம்மையாக இருந்தது. எங்கள் ஹஸ்பண்டும் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. பேசாமல் நீ அவசரமாகவே செஞ்சிரு, ஏன்னா நீ வந்து மெதுவாக செஞ்சாவே நல்லா இருக்கல, நல்லா இருக்க மாட்டேங்குது, நீ ஸ்பீடாக செஞ்சின்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவசரம்லாம் சமையல் நடக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. எங்கள் வீட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வேணுங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு விசில் அந்த மாதிரி தான் எங்கள் குக்கரு. குக்கர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ தான் பண்ண மாதிரி இருக்குது, ஆனால் மறுபடியும் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா இப்போ தான் அந்த மூடிட்டா போயிட்டே இருக்குங்க. அதனால போய் மாற்றிட்டு வந்தோம். இது ஒரு அஞ்சாறு டைம் மாற்றிருப்பாங்க கேஸ்கெட். அந்த இது விசில் தான் உடஞ்சி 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 போகுது. அதனால் அஞ்சாறு டைம் நான் மாற்றிட்டே தான் இருக்கேன். சரி சொல்லிவிட்டு வேறு குக்கரே வாங்கிடலான்னு நான் பொங்கலுக்கு வாங்கிடலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அப்போது ஆஃபர் போடுவாங்க, இப்போது ஆஃபர் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம தொலாவி வாங்கணும். சரி நம்ம வந்து இதிலே வாங்கிக்கலாம், தையிலே வாங்கிக்கலாம். தாய் பிறந்தா வழி பிறக்கும், நம்மளுக்கும் ஒரு வழி பிறக்கும். இருக்கிற ஜாமானத்தையே கொண்டு போய் எங்கேயாச்சும் கடையை கடை போட்டு வித்தரலான் இருக்குங்க. அத்தனை ஜாமானம் இருக்குது. குட்டீஸோடது, அப்புறம் எங்கள் அம்மா கொடுத்தது, அப்புறம் அத்தையோடது எல்லாமே அப்படியே இருக்குது. அதுக்கே ஒரு கடை போட்டுடலான்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பார்த்தா செமையாக இருந்துச்சு. நிஜமாலேங்க நான் நினச்சே பார்க்கல இப்படி இருக்குன்னு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. உப்பு மட்டும் பத்தலை, சரி உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுடலான்னு கை கையெல்லாம் நான் கையை விட்டு உப்பு போட்டாச்சு. ஏன்னா இந்த கை பட்டால் தான் நம்மளோட டேஸ்ட்டு சமையலில் இறங்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி கை விட மாட்டேன், இருந்தாலும் வந்து சரி அவசரத்தில் கை விட்டுட்டேன். அப்புறம் அதையும் கொஞ்சம் கை நீங்களும் கழுவிட்டே இருப்பீங்களான்னு சொல்லுங்கள். இந்த ஹேபிட் உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கிளிக் பண்ணுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்சம் சம்மந்தி செஞ்சிருந்தேங்க, அதையும் வச்சு சாப்பிட்டேன்னா சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு.